Hello viewers, welcome to Dharini Krishnan's Easy Diet. இப்போ இந்த ஃபாஸ்ட் லைஃப்பில் நிறைய பேருக்கு மதிய உணவில் என்ன சாப்பிடணும், என்ன எடுத்துகிட்டு போகணும், இதுவே ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதை பற்றி நம்ம பேச போகிறோம். பேசிக்காக மதிய உணவு எப்படி இருக்கணும்? இப்போ நிறைய பேர் வந்து காலை உணவு வெறும் ஸ்மூதி மாதிரி சாப்பிட்டுடுறாங்க, மதிய உணவு என்ன வேணுமோ எடுத்துகிட்டு போகிறாங்க, டின்னர் டைமில் தான் வந்து வீட்டில் சமைச்சு சாப்பிட்றாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயம் இருக்கிறதே அவங்களுக்கு டைம் இல்லை. அப்போ லஞ்ச் பாக்ஸில் என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது அண்ட் இதை எப்படி லஞ்ச் பாக்ஸை ஹெல்த்தியாக பண்ணலாம், இதை பற்றி நம்ம பேச போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸில் 4 போர்ஷன் இருக்கணும். ஒன்று வந்து ரைஸ், இல்லை சப்பாத்தி, இல்லை சிறுதானியங்கள், இன்னொன்று வந்து புரத சத்து உள்ள உணவு, அப்புறம் 2 மடங்கு காய். ஸோ நீங்கள் வந்து ஒரு கப்பு ரைஸ் இல்லை ரெட் ரைஸ் இல்லை சிறுதானியங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு கப்பு பருப்பு இல்லை முட்டை இல்லை ஃபிஷ் ஆர் சிக்கன் எடுக்கணும் அண்ட் 2 கப்பு காய்கறி எடுக்கணும். இதெல்லாம் எங்களுக்கு பண்ண டைம் இல்லைங்க, அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்பாங்க. இப்போ நீங்கள் வந்து ரைஸ் வந்து மிந்தினா பண்ணதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைப்பீங்கன்னா அதை எடுத்து ஒரு எலுமிச்சம்பழ சாதம் இல்லை ஒரு தேங்காய் சாதம் இந்த மாதிரி பண்ணி, அது பண்ணவே உங்களுக்கு 5 மினிட்ஸ் கூட ஆகாது. இதை மிக்ஸ் பண்ணி ஒரு கப் இல்லை 3/4 கப் ரைஸ் உங்கள் வெயிட்டை பிரகாரம் நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போது உங்களுக்கு பச்சை பயிரை ஊற வச்சு நீங்கள் முளை கட்டலாம். இந்த முளை கட்டின பயிரை நீங்கள் வந்து ஈக்குவல் குவான்டிட்டி, இப்போ ஒரு கப் ரைஸ் எடுத்தீங்கன்னா ஒரு கப் முளை கட்டின பயிர், இல்லை அரை கப் ரைஸ் எடுப்பீங்கன்னா அரை கப் முளை கட்டின பயிர். அப்புறம் காய் கட் பண்ணவும் டைம் இல்லை, எங்களுக்கு காய் எடுத்துக்கவும் டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வந்து ஒரு வெள்ளரிக்காய், 2 தக்காளி, ஒரு கேரட், இல்லை ஒரு நாள் வெள்ளரிக்காய், ஒரு நாள் தக்காளி, ஒரு நாள் கேரட், இந்த மாதிரி பல விதமாக எடுத்துகிட்டு போய் அங்கே கூட லன்ச் டைமில் 5 மினிட்ஸில் நீங்கள் பீல் பண்ணி கட் பண்ணி சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா 2 கப்ஸ் வெஜிடபிள் தாராளமாக சாப்பிட முடியும். அண்ட் இது வந்து இந்த மாதிரி கியூக்கம்பர் ப்ளஸ் கேரட் ப்ளஸ் தக்காளி எடுத்திங்கன்னா 3 கலர்ஸும் வந்துடுது உங்களுக்கு, green, orange and red. So இதில் மல்டி நியூட்ரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்குது, இதை சாப்பிட்லாம். இது தினம் எங்களால் சாப்பிட முடியாதே அப்படின்னு சொன்னால் இது கூட ஒரு அரை கப் தயிர் எடுத்துகிட்டு நீங்கள் வெள்ளரிக்காவை கட் பண்ணி ஒரு நாள் தயிர் போட்டு சாப்பிட்லாம், இன்னொரு நாள் தக்காளி போட்டு சாப்பிட்லாம், இன்னொரு நாள் தயிரோட கேரட் போட்டு சாப்பிட்லாம்.
இல்லை உங்களுக்கு ஈஸியாக கட் பண்ணி காய் மிந்தினா வச்சா கூட அதை எடுத்து நீங்கள் வெஜிடபிளாக பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ கேபேஜ், ப்ராக்கலி, காலிஃப்ளவர், இல்லை கீரை, இல்லை வந்து இந்த மாதிரி மிக்சட் வெஜிடபிள், இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக குக் ஆகிடும். இன்ஃபேக்ட் வாழைத்தண்டு ரொம்ப ரொம்ப ஈஸியாக குக் ஆகிடும். இங்கே கட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அதுக்கு ஒரு 5 மினிட்ஸ், ஸோ வெஜிடபிளுக்கு ஒரு 5 மினிட்ஸ், ரைஸை தாளித்து மிக்ஸ் பண்ண ஒரு 5 மினிட்ஸ், இவ்வளோ தான் ஆகும். இந்த அளவாவது நம்ம நம்ம உணவுக்கோசரம் நம்மளோட ஹெல்த்துக்கோசரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணாட்டா இதனால நீங்கள் வெளியில் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஹெல்த் கெட்டு போகும், கேலரி ஜாஸ்தி ஆகும், வெயிட் ஏறும், இதனால ப்ராப்ளம்ஸ் வரும். இப்போ ஒரு சிம்பிள் விஷயம் எடுங்களேன், நீங்கள் வீட்டில் ஒரு பீன்ஸ் பொரியல் செய்கிறீங்க. இது வந்து ஒரு 4 கப்பு பீன்ஸ் எடுத்து பண்ணிங்கன்னா 1 டீஸ்பூன் தான் நீங்கள் எண்ணெய் ஊற்றுவீங்க. இதே பீன்ஸ் பொரியல் வெளியிலேருந்து வாங்கி சாப்பிட்டிங்கன்னா அதில் நிறைய எண்ணெயும் இருக்கும், தேங்காவும் எக்கச்சக்கமாக இருக்கும். நம்ம மிதமாக தான் தேங்காய் போடுவோம் வீட்டில் பண்ணுறது. ஸோ வீட்டு உணவு ஹெல்த்தி ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறோம். அதனால அதுக்கு டைம் எந்த அளவு ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் நீங்கள் இந்த மாதிரி அதை வந்து பண்ணிக்க முடியும்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. இதை விட சிம்பிளாக பார்த்தீங்கன்னா ஒரு அடை மாவு இல்லை பெசரட் மாவு நீங்கள் அதை அரைச்சி நல்லா புளிக்க வச்சு வச்சுட்டிங்கன்னா இந்த ஸ்ப்ரவுட்ஸுக்கு பதில் அதை ஒரு இட்லியாக பண்ணி எடுத்துன்னு போயிட்டிங்கன்னா இது ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி மில்லட்ஸை பண்ணி ஒரு இட்லி மாவு நீங்கள் வீட்டிலே செஞ்சு வச்சிங்கன்னா ஒரு மில்லட் இட்லி, ஒரு இந்த மாதிரி பெசரட் இல்லை அடை idli plus 2 cups of vegetable. So இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா ஹெல்த்தியாக இருக்கலாம். வேணுன்னா ஒரு கப் தயிரும் எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் ஹெல்த்தே வழிய எங்களுக்கு டைம் இல்லை நாங்கள் வெளில சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னால் ஒரு இட்லி கூட வீட்டில் பண்ணால் 30 கேலரி, வெளியிலேருந்து வாங்கினா 2லேருந்து 3 மடங்கு 60 to 90 calories. ஆனால் அதில் சாம்பார் கொடுக்கறது ரொம்ப கம்மியாக கொடுப்பாங்க. வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போனால் நம்ம ப்ரோட்டீனை ஈக்குவல் குவான்டிட்டியாக எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ இந்த மாதிரி விழிப்போடு இருங்க, உங்கள் ஹெல்த்துக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், அப்போ ஹெல்த்தியாக இருக்கலாம். Thank you viewers. Please like, share and subscribe our channel.